செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். பயங்கர கனமழை காரணமாக தொடர்ந்து தமிழகத்தில் மழைப்பொழிவு பெய்து கொண்டிருக்கிறது. அதனால் கண்டிப்பாக நாளை பல்வேறு விதமான மாவட்டங்கள் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் கனமழை பொளந்து கட்டி கொண்டிருக்கிறது, என்னென்ன மாவட்டங்கள் நாளை விடுமுறை விடப் போகிறார்கள், நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. அப்போ தான் நம்ம போடுற லீவ் அப்டேட் அண்ட் ரெயின் அப்டேட்லாம் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஹாப்பி ஆக முடியும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது கனமழையானது வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வந்து பரவலாக வந்து பெய்து வருகிறது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா காற்றழுத்த தாழ்வு நிலை வந்து உருவாகிறதுனால பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வட திசை நோக்கி தான் வந்துட்டுருக்கு அப்படின்றதே வந்து நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் சொல்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வந்து மாவட்டத்தை, அதாவது நம்மளுடைய தமிழகத்தை நோக்கி வருது. குறிப்பிட்ட மாவட்டம் தவிர வந்து பார்த்திங்கன்னா மற்ற மாவட்டங்களையும் வந்து கனமழை வந்து பெய்யுது. ஓகேங்களா? என்னதான் வந்து வட திசையை நோக்கி வந்தாலும் கூட வட மாவட்டங்கள் மட்டும் மழை பெய்யல, எல்லா மாவட்டங்களையும் வந்து மழை பொழிவு இருக்குது. குறிப்பிட்டு எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் வந்து 2 மாவட்டம் கொடுத்துருக்காங்க. ராணிப்பேட்டை நம்மளுடைய மாவட்டம் அண்ட் திருவள்ளூர், இந்த 2 மாவட்டத்துக்கும் வந்து கொடுத்துருக்காங்க ரெட் அலர்ட்டு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா மற்ற மாவட்டங்கள்லாம் வந்து இந்த மாவட்டத்தில் கண்டிப்பாக வந்து விடுமுறை நாளைக்கு வரும். மேலும் ஏன்னா வந்து ரெட் அலர்ட் இது ரெட் அலர்ட் இருந்த மாவட்டம் நேற்று சொன்ன மாவட்டம் அப்படியே வந்து லீவ் விட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நாளைக்கு இந்த மாவட்டம் வந்து விடுமுறை வரும். ஸோ ஈவினிங்குள்ளே வந்துடலாம், இல்லை நாளைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் வேறு எங்கெல்லாம் வந்து மழை பெய்யுதுன்னு கேட்டிங்கன்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, திருநெல்வேலி, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, கன்னியாகுமரி, புதுச்சேரி போன்ற இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவானது இருக்குது. இதனைத் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா தொடர் கனமழையும் வந்து பார்த்திங்கன்னா பெய்து கொண்டிருக்கிறது. விட்டு விட்டு பெஞ்சாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் வந்து மழை பொழிவானது வந்து தொடர்ந்து வந்து பெய்யுது. ஓகேங்களா? அந்த குறிப்பிட்ட மாவட்டங்கள் பெரம்பலூர், அரியலூர் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா அதன் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான மாவட்டங்களில் மழை பொழிவானது வந்து தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. இதனை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பல்வேறு விதமான மாவட்டங்கள் லேசான தூறல் மழை வந்து பெய்யுது. ஓகேங்களா? தமிழக அரசு ஒரு முடிவு வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னா மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்று வந்து ஒரு சில மாவட்டங்களில் மழை பெஞ்சுன்னு வந்து ஸ்கூல் போயிருக்காங்க, அது வந்து தவிர்க்கணும், முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையெல்லாம் அறிவிக்கணும். மேலும் ரெட் அலர்ட் கொடுத்துருக்க மாவட்டங்கள்லாம் வந்து விடுமுறை வந்து முன்கூட்டியே அறிவிக்கணும் அப்படின்றத கலெக்டர்களுக்கு நம்மளுடைய தமிழக அரசு உத்தரவு வந்து பார்த்திங்கன்னா விட்டுருக்காங்க. மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா படிப்புக்கு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பருவமழை காலங்களில் ஏற்படும் இடைப்பாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தடுப்பு நடவடிக்கை வந்து எடுக்கணும், அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் நலன் கருதி விடுமுறை வந்து முன்னெச்சரிக்கையாக வந்து விடணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா தலைமை ஆசிரியர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்புகளும் உத்தரவுகளும் போயிருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் விடுமுறை என்பது முன்கூட்டி அதுக்கப்புறம் வந்து விடுவாங்க. ஸோ நாம் சொன்னது போலவே இன்று விடுமுறை விட்டாங்க கிட்டத்தட்ட 18 மாவட்டங்கள் கிட்ட. ஸோ அதே போன்று நாளைக்கும் விடுமுறை என்பது உறுதி, உறுதி, உறுதி. வெயிட் பண்ணி பாருங்கள், நாளைக்கான சம்பவம் என்பது உறுதி. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், செல்லக்குட்டீஸ், மேலும் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர வெயிட்டிங் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. So I am also waiting. And நீங்கள் ஸ்டில்லும் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை பெய்தா அப்படின்றத மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்ப்பா செல்லக்குட்டீஸ். ஓகேங்களா? மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Okay students, thank you for வாட்சிங் this video.